அத்தியாயம் நாநூற்று நாற்பத்தெட்டு நட்சத்திர ஒளி தெய்வீக மிருகம் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை பாகம் இரண்டு. நட்சத்திர ஒளி தெய்வீக மிருகங்களில் சூரிய நிலவு தெய்வீக புழுக்கள் ஒரு தனித்துவமான இடத்தை பிடித்திருக்கின்றன. மாபெரும் தெய்வீக டிராகன் முதன்முதலில் தோன்றிய பிறகு ஆயிரம் ஆண்டுகளுக்கு அருகில் ஒரு சூரிய நிலவு தெய்வீக நத்தை தோன்றியது. அதே நேரத்தில் ஒரு மனிதனும் தோன்றினான், உன்னையும் உன் ஆசிரியரையும் போலவே. அந்த சூரிய நிலவு தெய்வீக நத்தை அவனுக்கு கேடயமாக இருந்து இறுதியில் அந்த மாபெரும் தெய்வீக டிராகனை வீழ்த்தினான். அதிலிருந்து மனிதர்கள் தங்கள் பிரகாசத்தை வெளிப்படுத்தத் தொடங்கினர், முழு கண்டத்தையும் ஒருங்கிணைக்கும் பயணத்தை ஆரம்பித்தனர். நானா? லாங் ஹாவோசெனின் கண்கள் ஒளியுடன் மின்னின. நீ சொல்கிறாய், அது ஒளியின் தெய்வத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக இருந்தானா? ஒன்பதாவது புனித காவலர் மெதுவாக தலையை அசைத்தார். பழங்காலத்தில் தெய்வத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் என்ற பெயர் இல்லை. மனிதர்கள் மந்திர மிருகங்களைப் போலவே இருந்தனர். உலகை ஆளத் தொடங்கிய பிறகுதான் அவர்கள் உயர்ந்த இனமாக புகழப்பட்டனர். பழங்காலத்தில் இருந்திருந்தால் உன்னை நட்சத்திர ஒளி தெய்வீக மிருகம் என்று அழைத்திருப்பார்கள். என்ன? லாங் ஹாவோசெனும் அவனது குழுவினரும் ஆச்சரியத்தில் கத்தினர். நட்சத்திர ஒளி தெய்வீக மிருகங்கள் ஒளியின் தெய்வத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்று ஒன்பதாவது புனித காவலர் கூறியது யாரும் எதிர்பாராத ஒன்று. லாங் ஹாவோசனுக்கு இங்கு வந்தவுடன் ஏன் ஒரு நெருக்கமான உணர்வு ஏற்பட்டது என்பது புரிந்தது. இங்கு வந்த பிறகு சூரிய நிலவு தெய்வீக நத்தையிலிருந்து வெளிப்படும் ஆன்மீக அலைகள் லாங் ஹாவோசனைப் போலவே இருப்பதை அனைவரும் உணர்ந்தனர். அவர்களின் ஆன்மீக ஆற்றலின் தூய்மை அளவு பெரிதாக வேறுபடவில்லை. ஒரு வகையில் அவர்கள் ஒரே மாதிரியான உயிரினங்களாக இருந்தனர், ஆனால் வெவ்வேறு இனங்களைச் சேர்ந்தவர்கள். லின்சின் முணுமுணுத்தான், அப்போ நான் உன் இறைச்சியை ஒரு துண்டு சாப்பிட்டால் நானும் மாற்றமடைவேனா? ஒன்பதாவது புனித காவலர் உடனடியாக குளிர்ந்து, எஜமானை காயப்படுத்த நினைக்கிறாயா? செத்துப்போ. லின்சின் சிரித்தபடி விளக்கினான், நான் வெறும் ஆர்வத்தால் கேட்டேன், வேறொன்றும் இல்லை. ஒன்பதாவது புனித காவலர் தலையை அசைத்தார். எஜமானின் முழு உடலை சாப்பிட்டால் மட்டுமே நட்சத்திர ஒளி தெய்வீக மிருகத்தின் இரத்தத்தை பெற முடியும். கையேர் திடீரென கூறினாள், அவர்களை தெய்வத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்று அழைப்போம். மிருகம் என்ற வார்த்தை கேட்கவே இனிமையாக இல்லை. அப்போது மற்றவர்களால் பாதிக்கப்படாத ஒன்பதாவது புனித காவலர் கையேரை பார்த்தார். அவர் முகத்தில் பயம் தோன்றியது. பதிலாக தலையை தாழ்த்தி ஒப்புக்கொண்டார். இதற்கிடையில் லாங் ஹாவோசென் தன் எண்ணங்களை ஒழுங்குபடுத்தியதைப் போல, நீ சொன்னவற்றைச் சுருக்கமாக, கடந்த காலத்தில் ஒரு மாபெரும் டிராகன் ஒரு மிக உயர்ந்த தெய்வீக ஆயுதத்தை வைத்திருந்து ஒரு சூரிய நிலவு தெய்வீக புழுவைக் கொன்று அதை உண்டு ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக கண்டத்தை ஆண்ட புனித மாபெரும் டிராகனாக மாறியது. பின்னர் என்னைப் போல ஒளியின் தெய்வத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவனால் அது கொல்லப்பட்டு மனிதர்கள் கண்டத்தை ஒருங்கிணைப்பதற்கு அடித்தளம் அமைத்தது.
சரியா? பிறகு மூன்றாவது சூரிய நிலவு தெய்வீக நத்தை. ஒன்பதாவது புனித காவலர் பதிலளித்தார். மூன்றாவது முறையாக ஒரு நத்தை தோன்றியபோது கண்டம் ஏற்கனவே மனிதர்களின் ஆதிக்கத்தில் இருந்தது. சூரிய நிலவு தெய்வீக புழு தனக்கு எதிராக தாக்குதல் நடந்ததை அறிந்து யாராலும் அதன் பாதுகாப்பை உடைக்க முடியவில்லை. இறுதியில் அது தப்பித்தது. இன்று நாம் பார்க்கும் இந்த நத்தை அநேகமாக அப்போதைய அதே நத்தையாக இருக்கலாம். ஏனெனில் வேறு அமைதியான தெய்வீக மிருகம் தோன்றியதாக நான் கேள்விப்படவில்லை. வாங் யுவான் முணுமுணுத்தாள். சூரிய நிலவு தெய்வீக நத்தைகள் தோன்றிய காலங்கள் கண்டத்தில் ஆட்சி மாற்றத்திற்கு முன் ஒரு மாற்ற காலத்தை அறிவித்தவை போலத் தெரிகிறது. ஆனால் மூன்றாவது முறை மட்டும் விதிவிலக்கு. இப்போது இந்த நத்தை தோன்றிய நேரம் நாம் ஒரு பேய் கடவுள் தூணை அழித்த நேரத்துடன் ஒத்துப்போகிறது. இது பேய்கள் நம்மால் அழியப் போகிறார்கள் என்று குறிக்கவில்லையா? வாங் யுவான் யுவான் இவ்வாறு கூறியபோதும் அவளது வார்த்தைகளைக் கேட்ட அனைவரும் உற்சாகமடைந்தனர். குறைந்தபட்சம் இது ஒரு நல்ல சகுனமாக இருந்தது. மேலும் ஒன்பதாவது புனித காவலர் இந்த முடிவை மறுக்கவில்லை. மூன்றாவது முறையாக சூரிய நிலவு தெய்வீக நத்தை தோன்றியது மனிதர்களுக்கும் எஜமானுக்கும் இடையேயான போரின் தொடக்கத்திற்கு முன்னோடியாக இருந்தது. ஒரு கணம் அனைவரும் மௌனமாக இருந்தனர். லாங் ஹாவோசென் உடனடியாக ஒன்பதாவது புனித காவலரின் வார்த்தைகளுக்கு பதிலளித்தான். நீ சொல்கிறாய், டவர் ஆஃப் எட்டர்னிட்டியை அமைத்த புனித மந்திரவாதி ஸ்லம்பரிங் கலாமிட்டி எலக்ஸ் மனிதர்களுக்கு எதிராக போராடிய மந்திரவாதிகளின் தலைவர்களில் ஒருவனாக இருந்தானா? ஒன்பதாவது புனித காவலரின் கண்களில் உள்ள ஆன்மீக ஆற்றல் திடீரென எரியத் தொடங்கியது. ஆம், அவன்தான் அவர்களின் தலைவன். இந்த எளிய வார்த்தைகளால் அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். இதன் பொருள், எலக்ஸ் மனித இனத்திற்கு பேரழிவை ஏற்படுத்திய முதன்மையான குற்றவாளி, மந்திரவாதிகளின் தலைவன், அவர்களின் குழுவை ஆண்டவன் என்பதல்லவா? பிறகு டவர் ஆஃப் எட்டர்னிட்டி இவ்வளவு பயங்கரமாக இருப்பதில் ஆச்சரியமில்லை. லாங் ஹாவோசெனின் உதடுகள் இறுகக் கட்டப்பட்டன. அவனது கன்னங்களில் இரத்தம் தெளிவாகத் தெரிந்தது. அவனது மனநிலை நிலையற்றதாக இருப்பதை காட்டியது. அவனது தற்போதைய மனநிலையை அனைவராலும் புரிந்து கொள்ள முடிந்தது. ஒரு தாக்கும் நைட் ஆக இருந்தாலும் மனித இனத்திற்கு எதிராக பாவம் செய்த ஒருவனின் அருளை பெறுவதற்காக அவன் தன் தோழர்களை வழிநடத்தியிருந்தான். முந்தைய மனித பேரழிவை ஏற்படுத்தியவன், மனித இனத்தை அழிவின் விளிம்பிற்கு கொண்டு சென்றவன். அந்த பேரழிவு காரணமாகவே மனிதர்கள் பெரும் பின்னடைவை சந்தித்து ஆறு ஆயிரம் ஆண்டுகள் நீடித்த இருண்ட யுகம் தொடர்ந்தது. இதை லாங் ஹாவோசென் எப்படி எளிதாக தாங்க முடியும்? நீண்ட நேர மௌனத்திற்கு பிறகு லாங் ஹாவோசென் மற்றவர்களை பார்த்தான். நடந்தவற்றை நம்மால் மாற்ற முடியாது.
ஆனால் எதிர்காலத்தில் இப்படி தொடர முடியாது. நான் முடிவு செய்துவிட்டேன், இனி டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் மூன்றாவது தளத்திற்கு செல்ல மாட்டோம். மன்னிக்கவும், அனைவரும். இதைச் சொல்லிவிட்டு அவன் மற்றவர்களுக்கு முன் வணங்கினான். இந்த வார்த்தைகள் இரு பொருள்களை கொண்டிருந்தன. முதலில், மந்திரவாதியின் அருளை பெற்றதற்காக மன்னிப்பு கேட்கவும் பொறுப்பேற்கவும் விரும்பினான். பின்னர், அவன் எடுத்த முடிவினால் குழுவை டவர் ஆஃப் எட்டர்னிட்டியில் பயிற்சிக்கு அழைத்துச் செல்வதை நிறுத்துவதற்காக. அவர்களின் பேய்வேட்டை குழுவில் உள்ள மற்ற ஆறு பேர் உடனடியாக பிரிந்து, லாங் ஹாவோசெனின் வணக்கத்தை யாராலும் தாங்க முடியவில்லை. ஹான் யுலாங் ஹாவோசனை ஆதரித்தான். பாஸ், இப்படி செய்யாதே. இதில் உன்னுடைய தவறு ஒன்றும் இல்லை, இதை பற்றி நமக்கு முன்பு எதுவும் தெரியாது. மேலும், நீ செய்த எல்லாம் குழுவின் நன்மைக்காகவே. நீ தவறு செய்யவில்லை. உன் முடிவை நாங்கள் முழுமையாக ஆதரிப்போம். மேலும், நாம் மந்திரவாதிகளுக்கு எந்த பயனையும் செய்யவில்லை, சில உதவிகளை மட்டுமே பெற்றோம். மறுபுறம், நாம் ஏற்கனவே ஒரு பேய் கடவுள் தூணை அழித்துவிட்டோம். நாம் செய்தவற்றால் நம்மால் தலைநிமிர்ந்து நம் தோழர்களுடன் நிற்க முடியும். ஹான் யுவின் வார்த்தைகள் உறுதியாக இருந்தன. அவன் லாங் ஹாவோசெனின் கையை இறுக பற்றினான். லாங் ஹாவோசனை மனித இனத்திற்கு பாவியாக கருதினால் இந்த உலகில் யார் தகுதியானவராக இருக்க முடியும்? ஆழமாக மூச்சு வாங்கி லாங் ஹாவோசென் தன் தோழர்களை உணர்ச்சியுடன் பார்த்தான். அவனது இறுக்கமான முகம் படிப்படியாக தளர்ந்தது. ஒரு பெருமூச்சு விட்டு, நாம் போகிறோம் என்று அறிவித்தான். எஜமானே, அந்த சூரிய நிலவு தெய்வீக நத்தை. ஒன்பதாவது புனித காவலர் ஆர்வத்துடன் பதிலளித்தார். எந்த காலத்திலும் சூரிய நிலவு தெய்வீக நத்தை ஒரு அற்புதமான பொக்கிஷம். ஆனால் லாங் ஹாவோசெனின் முகபாவனையை பார்க்கையில் அவன் அதை விட்டுவிட தயாராக இருப்பதாக தோன்றியது. லாங் ஹாவோசென் அமைதியாக பதிலளித்தான். காட்டு மலைப்பாம்பு ராஜா ஏற்கனவே இறந்துவிட்டது, எனவே இதற்கு இனி எதிரிகள் இல்லை. ஒருவேளை இந்த மரண நிலத்தில் வாழ்வது இதற்கு மிகவும் பாதுகாப்பான இடமாக இருக்கலாம். உன் வார்த்தைகளின்படி இது என்னைப் போலவே ஒரு நட்சத்திர ஒளி தெய்வீக மிருகம். நான் இதை எப்படி காயப்படுத்த முடியும்? பேய்களை வீழ்த்துவதற்கு மனிதர்களுக்கு இது ஆசீர்வாதம் அளிக்கும் என்று நான் நம்புகிறேன். இதனால் கண்டம் மீண்டும் பிரகாசிக்கும். டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் விவகாரம் அவர்களுக்கு ஒரு பெரும் அடியாக இருந்தது. ஆனால் முக்கியமாக, இந்த சூரிய நிலவு தெய்வீக புழுவின் பின்னணியை அறிந்த பிறகு அதை பெற வேண்டும் என்ற அவனது ஆசை முற்றிலும் இல்லாமல் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டது. ஒரு பொக்கிஷத்தை வைத்திருப்பதற்காக சிக்கலில் மாட்ட விரும்பாமல் லாங் ஹாவோசென் இந்த சூரிய நிலவு தெய்வீக புழுவை பாதுகாக்கும் திறன் தன்னிடம் இல்லை என்ற முடிவுக்கு வந்தான். அவனது பயிற்சி இப்போது குறைவாக இல்லை என்றாலும் உண்மையான வலிமையானவர்களுடன் ஒப்பிடுகையில் அவனுக்கு இன்னும் பல குறைபாடுகள் இருந்தன. இந்த புழுவை கொன்று உண்பது என்பது அவன் சிறிதும் யோசிக்காத ஒன்று. முதலில், லாங் ஹாவோசென் எந்த மந்திர மிருகத்தையும் தனக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லாத ஒரு உயிரினத்தை காயப்படுத்த மாட்டான். ஆனால் அவனுக்கு அப்படி செய்யும் எண்ணம் இருந்தாலும் அவனால் அந்த செயலை செய்ய முடியாது.
சந்தேகமில்லாமல் காட்டு மலைப்பாம்பு ராஜா இந்த சூரிய நிலவு தெய்வீக புழுவை கண்டறிந்த பிறகு அதை பெறுவதற்காக மூளையை மிகவும் கசக்கியிருக்க வேண்டும். ஆனால் அவனுக்கு விரும்பிய பலன் கிடைக்கவில்லை. இல்லையெனில் அவன் ஒரு டிராகன் ராஜாவின் தோற்றத்திற்கு மிக அருகில் இருந்திருப்பான். லாங் ஹாவோசன் செல்லும்போது அவனது தோழர்கள் எவ்வித தயக்கமும் இல்லாமல் பின்தொடர்ந்தனர். இப்போது லாங் ஹாவோசன் மனதளவில் மிகவும் பலவீனமான நிலையில் இருந்தான். இப்போது அவனுக்கு தோழர்களின் ஆதரவு மிகவும் தேவைப்பட்டது. மிகவும் பேராசைக்காரனான லின் சின் கூட சூரிய நிலவு தெய்வீக புழுவை ஒரு பார்வை கூட பார்க்கவில்லை. ஒன்பதாவது புனித காவலர் பின்னால் நின்றிருந்தார். அவர் திரும்பி மாபெரும் சூரிய நிலவு தெய்வீக புழுவை பார்த்து பின்னர் லாங் ஹாவோசனை ஒரு பார்வை பார்த்தார். அவரது கண்களில் உள்ள ஆன்மீக நெருப்பு திடீரென துடிக்கத் தொடங்கியது. இப்படி ஒரு சூரிய நிலவு தெய்வீக நத்தையை பார்த்து அதை வேண்டுமென்றே விட்டுவிடுவதற்கு யார் உணர்ச்சியற்றவராக இருக்க முடியும்? அவரது முன்னாள் எஜமானான எலக்ஸ் கூட இதை செய்ய முடியாது. எலக்ஸை பற்றி நினைத்தவுடன் ஒன்பதாவது புனித காவலரின் உடல் நடுங்கத் தொடங்கியது. ஏதோ பயங்கரமான அனுபவத்தை நினைவு கூர்ந்தது போல. பின்னர் அவர் துக்கத்துடன் தலையை தாழ்த்தி மற்றவர்களை பின்தொடர்ந்தார். உண்மையில் இந்த உலகில் உண்மையான சரியான செயல் என்று எதுவும் இல்லை, முற்றிலும் தவறான செயலும் இல்லை. அந்த நாட்களில் கூட மந்திரவாதிகளின் பேரழிவு ஒரு பெரிய அவமானமாக இருந்தது. மனித இனத்தை மீட்டவர்கள் இறுதியில் அவர்களின் மிகப்பெரிய எதிரிகளாக கருதப்பட்டு அவர்களால் அழிக்கப்பட்டனரா? இதை கேட்கும்போது யார் பெருமூச்சு விடாமல் இருக்க முடியும்? திடீரென ஒரு தெளிவான குரல் கொடிகளுக்கு மத்தியில் ஒலித்தது. லாங் ஹாவோசென் உடனடியாக எதிர்வினையாற்றி தன் இரு வாள்களை உருவினான். சூரிய நிலவு தெய்வீக புழு எப்போதோ தன் ஓட்டை விட்டு வெளியே வந்து ஒரு ஜோடி கருப்பு கண்களால் அவனை பார்த்தது. அதன் பார்வை மிகவும் மென்மையாக இருந்தது. மேலே ஒரு ஜோடி மென்மையான கொம்புகள் தோன்றின. லாங் ஹாவோசன் அதிர்ச்சியடைந்து, நீதான் பேசினாயா? சூரிய நிலவு தெய்வீக புழு மனிதனைப் போல லாங் ஹாவோசனுக்கு தலையசைத்தது. ஆமாம், நான் தான். லாங் ஹாவோசன் திரும்பி பார்த்தான். அவனது தோழர்கள் உள்ளுணர்வாக அவனைச் சுற்றி காவலாக நின்றனர். சூரிய நிலவு தெய்வீக நத்தை மனித மொழியில் பேசுவது எவ்வளவு ஆச்சரியமாக இருந்தது. லாங் ஹாவோசன் ஆர்வத்துடன் சூரிய நிலவு தெய்வீக நத்தையை பார்த்தான். உன் வார்த்தைகள் எனக்கு புரியவில்லை. சூரிய நிலவு தெய்வீக நத்தை உற்சாகமாக பதிலளித்தது. ஒருவரின் பிறவி திறமை என்றும் நிலையானதல்ல. பிறப்பிற்கு பிறகு பெறப்படும் அனைத்தும் அதை எப்படியாவது பாதிக்கும். ஒளியின் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கும் இது பொருந்தும். அவர்கள் வெளி உலகின் தீமைகளால் பாதிக்கப்படலாம். உலகின் மிக தூய இதயம் கூட மாற்றப்படலாம்.